எல்லாருக்கும் வணக்கம். நான் சிவ விவேதா. இன்னைக்கு நம்ம சிற்றிலக்கிய வகைகளுள் ஒன்றான கலம்பகம் என்ற இலக்கிய வகையை பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இப்போ வாங்க காணொலியை பார்க்கலாம். கலம்பகம் என்பதற்கு கலவை என்ற பொருளும் உண்டு. சங்க இலக்கியங்களுள் ஒன்றான பெரும்பாணாற்றுப்படையில் பல்பூ மிடைந்த படலை கண்ணி என்று ஒரு பாடலடி வருகின்றது. இதுல பல பூக்கள் கலந்து கட்டப்பட்ட கலம்பக மாலை என்று நச்சினார்க்கினியர் இதற்கு பொருள் தருகின்றார். பல பூக்களை கலந்து கட்டிய மாலை ஆகையால் கலம்பக மாலை என்கிறார். இப்போது பல வகையான பூக்களை சேர்த்து கட்டிய மாலையை கதம்பம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அது போலவே கலம்பகம் அப்படின்றதும் பல உறுப்புகளை கலந்து இயற்றிய நூல் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. அதனால இத கலம்பகம் அப்படின்னு சொல்றாங்க. கலம்பகம் என்ற சொல் இரண்டு சொற்களின் கூட்டு ஆகும். அதாவது கலம் கூட்டல் பகம் கலம்பகம் என்று இந்த சொல்லை பிரிக்கலாம். பல்வேறு வகையான உறுப்புகள் இந்த இலக்கிய வகையில் அகத்தே உள்ளே கலந்து வருவதால் கலம்பகம் என்று அழைக்கப்படுகிறது. களம் என்றால் பன்னிரண்டு என்று பொருள். பகம் என்றால் பகுதி அல்லது பாதி என்று பொருள். இங்கு பன்னிரண்டுடைய பகுதி ஆறு. பன்னிரண்டு கூட்டல் ஆறு பதினெட்டு. இந்த இலக்கிய வகையில் பதினெட்டு உறுப்புகள் கலந்து வருவதால் கலம்பகம் என்று பெயர் பெறுகின்றது எனலாம். கலம்பக இலக்கிய வகையின் உறுப்புகள் பல தொல்காப்பியத்துல இடம்பெறுவதையும் பார்க்கலாம். இப்போ தொல்காப்பிய அகத்துறை சார்ந்த உறுப்புகள் வந்து அம்மானை, ஊசல், காலம், வண்டு, கைக்கிளை, பான், தழை, இரங்கல், குரம், தூது. தொல்காப்பியம் புறத்துறை சார்ந்தவை வந்து இழி, மரம், புயம் போன்ற உறுப்புகளை கூறலாம். நமக்கு கிடைக்கக்கூடிய கலம்பக இலக்கிய வகையில் முதல் இலக்கிய நூல் வந்து நந்தி கலம்பகம். இந்த நூலுடைய காலம் கிபி ஒன்பதாம் நூற்றாண்டு. பாட்டுடை தலைவன் மூன்றாம் நந்திவர்மன். இவன் தமிழ் மீது கொண்ட காதலால் உயிர் துறந்தான். நந்தி கலம்பகத்தால் மாண்ட கதை நாடறியும் என்பது சோமேசர் முதுவெளி வெண்பா பாடல். கலம்பக சிற்றிலக்கிய நூல்களுடைய சிறப்புகள் என்னன்னா, இந்த கலம்பகம் இலக்கியத்தில் பல்வேறு உறுப்புகள் கலந்து வருவதால் இது மிகவும் சுவையான இலக்கிய வகையாக கருதப்படுகிறது. மேலும் பிற சிற்றிலக்கிய வகைகளின் கூறுகளையும் உள்ளடக்கியதாக இருக்கு. சான்றாக தூது போன்ற உறுப்புகள் இந்த கலம்பக இலக்கியத்தில் காணப்படுகிறது. மேலும் இது சாதாரண மக்களை பற்றிய உறுப்புகளையும் எடுத்து சொல்லுகின்றது. சான்றாக மதங்கியார், இடைச்சியார், வளைச்சியார் ஆகிய உறுப்புகளை கூறலாம். மேலும் இதில் நாட்டுப்புற இலக்கிய கூறுகளும் வரலாற்று செய்திகளும் மிகுதியாக இடம்பெற்றுள்ளமையால் இந்த கலம்பக நூல் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது.
இன்னும் சில கலம்பக இலக்கியங்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஆளுடைய பிள்ளையார் திருக்கலம்பகம், காசிக்கலம்பகம், திருவரங்க கலம்பகம், தில்லை கலம்பகம் போன்ற நூல்களும் இதனுள் இருக்கின்றன. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.